வெட்டுவாங்கனியில் உள்ள கெஸ்ட் ஹவுஸில் போய் தங்கிட்டார். ஏன்னா அவங்க கதவு திறந்து வச்சு எல்லாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஏங்க விவாகரத்து பண்ணதுக்கப்புறம் தான் அது பேசணும். இப்போ இந்த சூழ்நிலையில் அவர் வந்து பாடகையோட சுற்றிக்கிட்டு இருந்தாருன்னா அவர் அக்யூஸ்டு. ஆர்த்தி வந்து கொஞ்சம் ஃப்ரீ லேடி, பப்புக்கு போவாங்க, தாய்லாந்து, கே பாங்காக்கு அந்த மாதிரி இடத்துக்குலாம் அடிக்கடி போவாங்க.
கிளப்பு. ம்.
வீட்டு மாப்பிள்ளையாக இருக்கவருக்கு எதுக்கு இந்த வெம்பி? பேசாமல் இருக்க வேண்டியதானே. இதான் தெரிஞ்சால் ரெண்டு குழந்தை பற்றுக்கிட்ட.
இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் பிரபல நடிகர் பயில்வான் ரங்கநாதன் அவர்கள். வணக்கம் ஐயா.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம்.
சார், அடுத்து வந்து இப்போ கோடம்பாக்கத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு பூதாகரமான பிரச்சனை வெடிச்சிருக்குது. ஆர்த்தி, ஜெயம் ரவி ஆர்த்தி அவரோட விவாகரத்து தான்.
ம்
ஆனால் ஒரு நடிகை நடிகரோட விவாகரத்து நடந்தால் அந்த நடிகை பேரில் நடிகர் பேர் அடிபடும். இவங்க ஜெயம் ரவியோட விவாகரத்து விஷயத்துல அவங்க மாமியார் அவங்க பேர் தான் சுஜாதா பேர் தான் சார் அடிக்கடி அடிபடுது. என்ன விஷயம் சார் இது?
காரணம் என்ன? ஒரு மீட்டு வீட்டு மாப்பிள்ளை,
ஆ, வீட்டோட மாப்பிள்ளை. ம் ம் ஆ, Okay sir.
அதாவது ஜெயரவியை விலை கொடுத்து வாங்கிவிட்டார். இன்றைக்கி வந்து அவர் எங்கே தங்கியிருக்காரு?
ம்
ஜெயரவி வீட்டிலே தங்கியிருக்காரு, கல்பனாசுலாம் தங்கியிருக்காரு.
ஆ ஓ ஆ ஓகே ஓகே.
கல்பனாசனம் யார்? ஆர்த்தியோட பாட்டி, அப்பாவோட அம்மா.
ஆ
ஆர்த்தி எப்போ ஒரு வீட்டு மாப்பிள்ளையானார்னா, படம் ஒன்றும் இல்லை, பொன்னியின் செல்வன் நல்லா போயும் அதுக்கப்புறம் ஓப்பனிங் அவருக்கு இல்லை.
ம் ம் Okay sir.
அப்போ முதல் மூணு படங்களை தயாரித்த யாருன்னா மாமியார் மருமகனை காப்பாற்றுறதுக்காக படம் எடுத்தாங்க.
ம்
முதல் ரெண்டு படங்கள் அவுட்டு, மூணாவது படம் தத்த காப்புத்தான்னு ஒரு ரீச் ஆகிடுச்சு.
ஓகே. ஆ
கொஞ்சம் மாமியாருக்கு ராசி வந்துருச்சு, ஜெயமரவிக்கும் கொஞ்சம் மார்க்கெட்டு ரீச் ஃப்ரைன் ஆகிடுச்சு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் சரி பாண்டியராஜ் அவர் ஒரு கொஞ்சம் திரைக்கதையில் கொஞ்சம் ஓரளவு கெட்டிக்காரரு.
ம் ம் ஆமாம்.
அவரை வந்து கூப்பிட்டு ஒரு கதை கேட்டாங்க.
ம்
ஜெயரவிக்கு பிடிச்சிருந்து, ஜெயரவி மாமியாருக்கும் பிடிச்சது.
ம்
அந்த அடிப்படையில் அவருக்கு ஒரு அட்வான்ஸ் கொடுத்தாங்க.
ஓகே.
அட்வான்ஸ் கொடுத்த கையோட ஜெயரவிட்ட மாமியார் வந்து உங்கள் சம்பளம் எவ்வளோன்னு கேட்டாங்க.
ம்
அவர் யானை விலை குதிரை விலை சொன்னார்.
ஆ
உடனே மாமியார் என்ன சொன்னாங்க, மருமகனே மார்க்கெட்டில் உங்களுக்கு என்ன விலை என்ன சம்பளம் அப்படிங்கிறது தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு தெரியும், இதான் உங்கள் மார்க்கெட் ரேட் எப்படி அப்படின்னோடனே அவருக்கு ஈகோ
ம் ஓகே. ம் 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 கிளாஸ் ஆயிடுச்சு.
கிளாஷ் ஆகிடுச்சு.
ம்
அதிலிருந்து ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் அப்படியே பூதாகரமாக அப்படியே ஒன்று ஒன்றா
ம்
தன்னுடைய சினிமா வாழ்க்கையை கெடுத்துருவார் போல் இருக்குது மாமியார் அப்படின்னு சந்தேகப்பட்டார் ஜெயம் ரவி.
ம் ம் ஓகே.
அது ஒன்று. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஆர்த்தி வந்து கொஞ்சம் ஃப்ரீ லேடி,
ம்
கோடீஸ் கோடீஸ்வரியோட பேத்தி, கோடீஸ்வரியோட மகள், சொகுசு வாழ்க்கை.
ஒரு ஆடம்பர சொகுசு வாழ்க்கை,
அது காலேஜிலேருந்தே இருந்திருக்கு. பி அந்த பப்புக்கு போவாங்க, தாய்லாந்து, கே பாங்காக்கு, அந்த மாதிரி இடத்துக்குலாம் அடிக்கடி போவாங்க.
கிளப்புக்கு. ம். ம்.
அப்போ அம்மாக்கிட்ட கேட்காம கூட திடீர்னு ஃப்ளைட் ஏறி போயிடுவாங்க.
ஓ.
அப்படி சமீபத்தில் வெளிநாடு போகும்போது தன்னுடைய கணவன்கிட்ட பெர்மிஷன் வாங்கலை.
ம் ம் சரி.
வீட்டு மாப்பிள்ளையாக இருக்கவருக்கு எதுக்கு இந்த வீம்பு, பேசாமல் இருக்க வேண்டியதானே.
ம். ஆ.
இதெல்லாம் தெரிஞ்சால் ரெண்டு குழந்தை பெற்றுக்கிட்ட, ரெண்டு குழந்தை பெற்றுக்கிட்டு என்னுடைய மா புருஷன் மாதிரி வேறு புருஷனே கிடையாது, என் புருஷன் தான் எனக்கு மட்டும்தான்னு மாறி திட்டினாங்க ஆர்த்தி.
ம். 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 ஆ.
ரெண்டு குழந்தைகள் பிறந்தாச்சு.
ஓகே.
அதாவது மனைவி கிட்ட சண்டை வர்றது இயல்பு.
ஆமாம் சார், எல்லா குடும்பத்துலேயும் வரும்.
வீட்டுக்கு வீடு வாசப்படி தான்.
ம்.
எல்லாரும் மனைவிகிட்ட திட்டு வாங்குறவன் தான்.
ஆமாம்.
அதே மாதிரி மனைவி அடிக்கிறதும் சில உண்டு.
ம்.
என்னதான் அடித்தாலும் மனைவி தன்னுடைய உரிமையை நிலைநாட்டி கொள்றதுக்கு, கணவனை வந்து தன்வசப்படுத்துறதுக்கு, இல்லை தன்வசத்தில் இருக்கிறதுக்கு எல்லா யுக்திகளையும் கடைப்பிடிப்பாங்க.
ம். முந்தானை முடிச்சு.
ஆமாம், அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவர் வந்து ஒரு மாதம் தொடர்பில் இல்லை.
ஆ. ம். ஓ.
வெட்டுவாங்கனியில் உள்ள கெஸ்ட் ஹவுஸில் போய் தங்கிட்டார்.
Okay okay.
Phone எடுக்கலை.
ம்.
அதுக்கப்புறம் மும்பை போனார், அங்கேயும் ஃபோன் எடுக்கலை.
ம். ஆ.
அப்புறம் பார்த்து இவங்ககிட்ட அந்த அந்த மிஷின் இருக்குது, கார் இங்கே போகுதுன்னு.
ஆ.
அப்போ அது கோவாவுக்கு போகுது. கோவாவில் அந்த பொண்ணு இருக்குது, ஒரு பொண்ணு இருக்குது, அப் Kenneth Francis, Kenisha Francis.
ஆமாம், ஏதோ பாடகின்னு கூட சொல்கிறாங்க. ஆ, Kenisha. ஆ, Kenisha Francis.
உனக்கு மாமியார் தேவையில்லை, மனைவி தேவையில்லை, குழந்தைகள் தேவையில்லை.
ம். ம். ஓகே.
ஆனால் மா ஆர்த்தியுடைய கார் மட்டும் உனக்கு தேவையா?
ஓ.
ஆர்த்தியோட car Audi car.
Okay okay okay.
அந்த ஆடி காரில் தமிழ் இந்தியா பூரா சுற்றணும்னு ஆசைப்படுறிய, முதல்ல நீ செய்ய வேண்டியது என்ன?
ம்.
உன் காரை நான் பயணம் செய்ய மாட்டேன், இந்த அப்படிமா
காரை ஒப்படை. ம்.
அதெல்லாம் யோக்கியன்னு கழகு அப்போவே தெரிஞ்சு போச்சா?
ஆமாம். ம்.
அதே மாதிரி இது வரைக்கும் ஃபோனில் பேசுனதில்லை.
ம்.
எங்கள் மனைவிக்குள்ளே கூடல் வர்றது சகஜம், அதுக்கப்புறம் ஊடல், கூடலுக்கு அப்புறம் ஊடலுங்கிறதான் அந்த இல்லறத்தினுடைய மாண்பு.
ஓகே. ம்.
அந்த மாண்பை சுக்குநூறாக இருக்கிற விதத்தில் ஃபோனை க செல்லை ஆஃப் பண்ணி வச்சுட்டு மனைவிகிட்ட பேசாமல் மாமியார்கிட்ட பேசாமல் இருந்தால் அது அழகா?
ம். ம். ஆ.
நீயே உன்னை குற்றவாளின்னு உருவாக்கிக்கிற அந்த சூழ்நிலை அது உருவா சூழ்நிலை தான் அது.
ஆ.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ நீ த தானாக எடுத்து நீ விவாகரத்து பண்ண போகிறேன்னு சொல்லிட்ட, பொண்டாட்டி கடுமை இல்லையா?
ம். ம். ஓகே.
ம்.
பொண்டாட்டியோட இசைவு கிடைச்சா தான் ஈஸியாக விவாகரத்து கிடைக்கும்.
ம்.
அங்கேயும் அவசரப்பட்டுட்ட, நீ பாட்டுக்கு சொல்லிட்ட.
ம். ஆ.
ரெண்டு நாள் பொறுத்து பொறுத்து பார்த்து மூணு நாள் ஆர்த்தி என்ன சொல்லிச்சு, இது அவருடைய தன்னிச்சையான முடிவு, எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, என் குழந்தைகளுக்கு இவர் என்ன பதில் சொல்ல போகிறார்?
ஆமாம், தொடர்பு கொண்டு. ம். ம்.
ம்
ஆமாம்.
வாழ்க்கை வேறு விஷயம், பட்டு உரிமைங்கிற வேறு விஷயம் இல்லையா?
ஆமாம்.
அப்படி ஒரு கேள்வி கேட்டதுக்கு இதுக்கு இது வரைக்கும் ஜெயரவிக்கிட்ட இருந்து பதில் வந்ததா?
வரல.
வரல.
ம். ச ம்.
அதே மாதிரி இன்றைக்கி ஒரு மன உளைச்சலாக அவர் இருக்கார்.
ஆ.
அந்த மன உளைச்சலுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கப்புறம் அவங்க அப்பா ஜெயம் ரவி அவருடைய அப்பா எடிட்டர் மோகனும் இங்கே மாமியார் சுஜாதா விஜயகுமாரும் பேசி அவரை திருத்தறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க.
ம். எடிட்டர் ம். ம். ம்.
அது ஜெயம் ரவி அடம்பிடிக்க மாட்டாருன்னு எனக்கு தெரியும்.
ஓகே.
ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க இல்லையா?
ஆ. சார்.
இன்றைக்கு சூழ்நிலையில் அவர் வந்து ரெண்டாம் கல்யாணம் பண்ணுறதும் வாய்ப்பே இல்லை.
ம்.
மனைவி இசைவு தெரிவித்து விவாகரத்து ஆனப்புறம் தான் அவர் கல்யாணமே பண்ண முடியும்.
ஆமாம்.
எத்தனை நாளைக்கு ஓட்டுவார்?
ம்.
ம்
கண்டிப்பாக.
அது நடவாத காரியம்.
ம்.
இது நம்ம போல் யூடியூப்காரங்களுக்கும் பத்திரிகைக்காரங்களுக்கும் டிவிக்காரங்களுக்கும் செய்திக்கு உதவும், கவைக்கு உதவாது.
ம். ம். ஸோ அந்த கோவாவில் அந்த பின்னணி பாடகியோட நடந்த சம்பவங்களை வந்து ஆர்த்திக்கு தெரிஞ்சிருச்சா சார்? அதனால தான் அவங்க இப்படி ஒரு முடிவு எடுத்தாங்க.
ஆமாம்,
அங்கே என்ன என்ன சம்பவம் நடந்தது சார் அங்கே?
அதுக்காக நம்ம என்ன அவங்க கதவு திறந்து வச்சு எல்லாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நிறைய பேர் கேட்குறான், ஐயா நீ என்ன விளக்கு பிடிச்சி பார்த்தியா, ஏன் இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்குறீங்க?
ஆ. இல்லை சார்.
ரெண்டு பேரும் காரில் போனது உண்மை, அதுக்கான ஆதாரம் கிடச்சிருக்கு, அதுக்கு ஃபைனும் கட்டியிருக்காரு ஜெயரவி.
ஆ. ஓகே சார். ஆ.
இதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறது?
சார், அவர் ஒரு நடிகர், அவர் ஒரு நடிகை, ஒரு பாடகி கூட காரில் போகிறது சாதாரண விஷயம் தானே சார். இப்போ நம்ம ஏதோ ஒரு லாட்ஜில் ரூம் எடுத்து தங்குனாருன்னா கூட அதில் ஒரு பிரச்சனை பண்ணலாம். பட் ஒரு நான் சக நடிகை வந்து நடிகர் வந்து ஒரு பாடகி கூட காரில் போகிறது சகஜமான விஷயம் தானே சார்?
இல்லை இல்லை, இவர் கல்யாணம் ஆனவர்.
ம். ஆ.
ஒருவேளை அந்த நான் பாடகி ஒரு இசையமைப்பாளரோட காரில் போனால் அது தப்பு இல்லை, அது தொழில்முறையான பயணம்.
ஆ. ம்.
அவர் இசையமைப்பாளர் அந்த பாடகிக்கு வாய்ப்பு கொடுப்பார்.
ஆ.
அந்த சூழ்நிலையில் அந்த பாடலுடைய தன்மை எப்படி பாடணுன்ட்டு ஒரு கோர்ஸ் எடுக்கலாம், அது நம்ம ஜாலியாக ஒரு ட்ரிப் போயிட்டு வரலான்னு சொல்லலாம்.
ம். ம். வைரமுத்து மாதிரி.
அதை நான் சொல்லலை, நீங்கள் தான் சொல்கிறீங்க. என்ன பாடலாசிரியரும் பாடகியும் அப்படி போக வேண்டிய தேவையே இல்லை.
ஆ.
பாடலாசிரியர் பா இளையராஜா, அதாவது இளையராஜா, அனிருத்து, ஏஆர் ரஹ்மான் கட்டுப்பட்டவங்க.
ம். Okay okay.
அவங்க கொடுக்குற மெட்டுக்கு பாட்டு எழுதி கொடுக்குறது சரி, வேற ஒன்றும் அவங்க பண்ண முடியாது.
ஆ. ம்.
அதனால் இசையமைப்பாளர் எந்த சூழ்நிலையிலையும் பாடகி கூட பயணம் செய்யலாம், அதுக்கான உரிமை சுதந்திரம் எல்லாம் இருக்குது.
ம். ஆ.
இவர் ஏன் போகிறார்?
ம். அதான் சார், என்ன நடந்ததுங்கிறது தான் இப்போ கேள்வியாக இருக்கு.
அந்த நடந்ததுக்கு அது வந்து அந்த யூகங்களுக்கு வழிவகுத்துருக்குல்ல.
ஆ.
அதாவது நான் ஒரு நடிகன், நான் ஒரு பொம்பளை கூட போனேன்னா என் மச்சினை எங்கேயா பார்த்தேன்னா நேராக போட்டு விடுவோனா இல்லையா?
ஆ. ம். ஆ. கண்டிப்பா.
என்ன ஆகும் விளைவு? வீட்டு சோறு அடைக்காது.
பிரச்சனையாகும்.
பசங்களாம் என்ன செய்வாங்க, உனக்கு இந்த வயசில் இது தேவையாயான்னு கேட்பாங்களா இல்லையா?
ம். கண்டிப்பா கேட்பாங்க.
அதனால் அடக்கம் ஒடுக்கமாக இருக்கணும். ரெண்டு குழந்தைங்க பெற்றாச்சு.
ம்.
இனிமே வந்து நம்முடைய சுக துக்கங்களை, நம்முடைய இன்ப துன்பங்களை மனைவியோடு வச்சுக்கணுங்கிறது ஜெயம் ரவிக்கு தெரியுமா தெரியாதா?
ம். கண்டிப்பா சார்.
இது வரைக்கும் அப்படி ஜெயம் ரவி கிசுகிசுல மாட்டினது இல்லை.
ம்.
இப்போது இந்த சூழ்நிலையில் தான் அவர் அந்த மாதிரி மாட்டியிருக்காரு.
ம். ஸோ ஆர்த்தியை வந்து அவர் ஜெயம் ரவியை காண்டாக்ட் பண்ண முடிஞ்சும் காண்டாக்ட் பண்ண முடியல அப்படிங்கிறீங்க. அவர் வந்து டைவர்ஸ் கொடுக்க அப்ளை பண்ணிட்டாருன்னு சொல்றீங்க. ஒருவேளை அந்த பாடகிக்காக தான் அவர் வந்து ஆர்த்தியை டைவர்ஸ் பண்ற முடிவுக்கு எடுத்திருப்பாரோ?
ஏங்க, விவாகரத்து பண்ணதுக்கப்புறம் தான் அது பேசணும். இப்போ இந்த சூழ்நிலையில் அவர் வந்து பாடகையோட சுற்றிக்கிட்டு இருந்தாருன்னா அவர் அக்யூஸ்டு.
ஆ.
சட்டப்படி ஐயோ நீ தான் கல்யாணம் ஆகல, அவளோட எதுக்கு போகிற?
ஆ.
ரெண்டு பேரும் பிரியப்பட்டு போகலாம், கல்யாணம் முடியாது.
ம். ம்.
ம்
இப்போ இது ஜெயரவியோட மாமியாரோட பின்னணி என்ன சார்? நீங்க ஏதாவது கல்பனா பத்தி கூட சில பேட்டிகள்லாம் சொல்லியிருக்கீங்க.
ஏங்க, அவங்க பின்னணி, அவங்க ஒரு சினி கலை குடும்பத்தை சேர்ந்தவங்க.
ஆ.
சுஜாதா வந்து சுஜாதாவோட பெரியம்மாவும் அம்மாவும் நடிகைகள்.
ம். ஓ! ஓகே.
ஒரே காலகட்டத்தில் வந்தாங்க. ரெண்டு பேரும் அழகாக இருப்பாங்க.
ஆ.
அம்மா மாதிரியே சுஜாதாவும் அழகாக இருந்தாங்க.
Okay, okay.
Sujatha அப்போ ஆரம்ப காலத்தில் ஒரு நாலஞ்சு படத்தில் நடித்தாங்க.
ம்.
அப்புறம் அஞ்சாவது படமாக ஆறாவது படமாக ஒரு படத்தில் நடித்தாங்க. அந்த படத்தில் கதாநாயகன் விஜயகுமார், அதாவது கல்பனா ஹவுஸுடைய ஓனர் கல்பனாவுடைய மகன்.
ஓ! ஆ. Okay, okay.
எப்போவுமே முதல் படத்தில் கொஞ்சம் அப்படியே ரொம்ப காதல் உண்டாகும். அந்த அடிப்படையில் தான் எல்லா காதலும் வந்துச்சு. பாத்திமா சீதா காதல்,
ம்.
டைரக்டர்
இது
பா பாக்கியராஜ் பூர்ணிமா காதல், நல்லி காதல் வந்துச்சு.
ராமராஜன், நளினி. ஆமாம்.
அதே மாதிரி தான் இவரும்
விஜயகுமார், சுஜாதா.
விஜயகுமாரும் காதலை அந்த காதலியாக நடிச்சிருக்காங்க.
ம்.
அது கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகிடுச்சு.
ம்.
அப்போ கல்பனா என்ன நினச்சி, சரி ஆயிடுச்சு, இனிமேல் நம்ம க சினிமாவில் நடித்து பிரயோஜனம் இல்லை, புளியங்கம்பா நமக்கு ஒருத்தர் விஜயகுமார் கிடச்சிருக்காரு, நல்ல மனுஷன் சொல்லி கல்யாணம் பண்ணிட்டாங்க.
ம். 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 ஓகே.
சுஜாதாவுக்கும் விஜயகுமாருக்கும் பிறந்தது தான் ஆர்த்தி.
ஓகே.
அவங்களுக்கு பல கோடி சொத்து இருக்குது.
ம்.
கல்பனா யாருன்னா நம்முடைய சென்னை தமிழ்நாடு மாநில கவர்னர் ஜெய சாம்ராஜ உடையார், மைசூர் மன்னர், அவரை ஆளுநராக போட்டாங்க.
ம். ஓ! ஓகே. ம்.
அவருடைய சென்னை வீடு தான் கல்பனா ஹவுஸ்.
Okay, okay.
அவருடைய சென்னை மனைவி தான் கல்பனா.
ஆ, சென்னை மனைவினா அவருக்கு ஏற்கனவே மனைவி இருக்காங்களா சார்?
நான் சென்னை மனைவின்னு சொன்னேன்ல, ஏன் விளாவரியை கேட்குறீங்க?
ஆ. சரி, சரி, சரி.
நீங்களே கேட்டுவிட்டு அப்புறம் என்னைய வந்து அந்தரங்கத்தை ஏன் சொல்லி நல்லா தானே போயிட்டுருக்கு.
இல்லை சார், இல்லை சார், இந்தியாவில் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தாறு முப்பத்தேழு ஸ்டேட் இருக்குது.
ம்.
நீங்கள் உங்க சென்னை மனைவி அப்படின்னு சொல்லும்போது அப்போ ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒரு மனைவிங்கிற மாதிரி ஆகாதா? அதனால கேட்டேன். தெளிவாக தெளிவாக.
ஏங்க அவர் மன்னருங்க.
ஆ
ஆ, தசரதனுக்கு எத்தனை பொண்டாட்டி?
ஐம்பத்தாறாயிரம்னு சொல்லுவாங்க.
ஆ, அதே மாதிரி இவர் பாவம் ஏதோ ஐம்பது பத்து வச்சுருந்தானே தப்பு இல்லை.
ஆ
சென் அது வந்து மைசூர் கவர்னருடைய பங்களா தான்.
Okay okay.
அந்த பங்களா எனக்கு எப்படி தெரியும்னு சொன்னால், நாங்கள் இப்போ ஷூட்டிங்கு பல ஷூட்டிங் போயிருக்கேன், மிரண்டிருப்பேன்.
ம் ம் ஓ
ஏன்னா அவ்வளோ தேக்கு கட்டில், கட்டில் கால்லெல்லாம் அந்த யானை தந்தம் இருக்கும், ஒரு ஆறு யானை தந்தம் எல்லாமே தேக்கு கட்டில்.
ஆ ம்
புராதன பொருட்கள் நிறைய உள்ளே இருந்துச்சு.
ம்
அதை பார்த்து நான் மிரண்டுட்டேன்.
ஆ
அந்த பொருட்கள்லாம் அவர் கொடுத்தது தான், ஜெயசாமராஜ உடையார் கொடுத்தது தான்.
ம் Okay okay.
அந்த கல்பனா அவங்கேயே நான் பார்த்துருக்கேன்.
ம்
நான் பார்க்கும்போதே அவங்களுக்கு ஒரு அறுபது வயசு இருக்கும்.
ஓ
அந்த சமயத்திலே பேரழகியாக தான் இருந்தாங்க. நல்ல வேளை கல்யாணம் கல்பனா வந்து சினிமாவில் நடிக்கலை, நடிச்சிருந்தா இப்போ பிரபல நடிகையாக தான் இருந்திருப்பாங்க.
அறுபது வயசுல. ம் ம்
ஆமாம், அவருடைய ஒரே மகன் விஜயகுமார், ஒரே மருமகள் சுஜாதா விஜயகுமார்.
ம்
சுஜாதா விஜயகுமார் சும்மா இல்லை, பல டிவி சீரியல் எடுத்தாங்க.
ஓகே. ஆ
டிவி சி அந்த சுஜாதா விஜயகுமார் தயாரித்த டிவி சீரியலில் நான் நிறைய நடிச்சிருக்கேன்.
ம் ஓ
அவங்ககிட்ட ஏமாற்றல முடியாது. எந்த ப்ரொடக்ஷன் மேனேஜும் பத்து காசு கமிஷன் எடுக்க முடியாது.
ம் ம் ஓகே ஓகே.
நெருப்பு மாதிரி நேரடி பார்வையில் தான் பணப்பட்டுவாடாக்கள்.
ம்
அப்புறம் காலையில் அப்படி அப்படி ஒரு ரவுண்டு வருவாங்க, சாயங்காலம் ஒரு ரவுண்டு வருவாங்க ஷூட்டிங் போது.
ம் ம்
இந்த டிவி சீரியல்களில் வந்து டி குட்டி பத்மினி, ராதிகா, ரம்யா கிருஷ்ணன், இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க.
ஆ ஓகே. ம் ம்
அவங்களுக்கு எல்லா விஷயங்களும் தெரியும் அத்துப்படி.
ம் ம்
அதில் ஒருத்தர் இவங்க சுஜாதா விஜயகுமார்.
ம்
சில சமயங்களில் இந்த பெண் தயாரிப்பாளர்கள்லாம் சேர்ந்து கூட்டம் போடுவாங்க.
ஓகே.
அவங்களுடைய திட்டங்கள் செயல்பாடுகள்லாம் நிறைவேறும்.
ஆ
அந்த மாதிரி ஒரு விமன் இண்டஸ்ட்ரியலிஸ்ட் வந்து சுஜாதா விஜயகுமார்.
ம்
அதனால தான் மகனை வச்சு படம் எடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணாங்க.
ஓகே. ம் ஸோ இந்த விவாகரத்து சம்மந்தமாக நீங்கள் சுஜாதா விஜயகுமார்ட்ட நேரடியாக பேசுறீங்களா சார்? நான் உங்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குல்ல அவங்க கூட?
ஆமாம், நான் பேசுனதோட அடிப்படையில் அந்த கதை தகவலாம் சொன்னேன்.
ம் ஆ
அதாவது சுஜாதா விஜயகுமார் இப்போ சமீபத்தில் படம் ரிலீஸ் பண்ணாங்கல்ல, அப்போ ப்ரொமோஷன் விஷயமா என்கிட்ட பேசியிருக்காங்க.
ஆமாம் சார். Okay okay.
அதனால் ஒரு பழக்கம், நல்ல பழக்கம் உண்டு. ஆனால் அடிக்கடி சந்திக்கிற வா இதெல்லாம் இல்லை.
ம் Okay okay.
இந்த சமயத்தில் ஒரு ஃபோன் பண்ணேன், அப்புறம் சில தகவல் எனக்கு கிடச்சிது.
ஆ.